இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பஜ்ஜி சாப்பிடணும் போல் இருக்கும். ஆனால் உருளைக்கிழங்கு வாழைக்காய் வச்சு செய்யும்போது அது அவங்களுக்கு ஒத்துக்காமல் இருக்கும். அது மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கற்பூரவள்ளி இலைகளை வச்சு பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. எப்படி இந்த கற்பூரவள்ளி இலைகளை வச்சு பஜ்ஜி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு ஆஃப் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கரைக்காதீங்க, கொஞ்சம் திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. கற்பூரவள்ளி இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. ஈரம் இருந்துச்சுன்னா அதிகமான எண்ணெய் பிடிக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி வாணலில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த இலைகளை பஜ்ஜி மாவில் தொட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுங்க. நம்ம நார்மல் பஜ்ஜி போடுற மாதிரியே போட்டு எடுங்க. ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் போடுற போஸ்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.